என்ன ஓனர, 3 நாளா உன் பொண்டாட்டிய காணோம்.
அவ என்ன எதிர்பார்த்து இனிமே வாழ மாட்டாளாம்.
சரி,
வேலைக்கு போய் சம்பாதிச்சு அவ பிரச்சனையை அவளே பாத்துக்கிறாளாம்.
அப்பா பிரச்சனை வந்துச்சுரோய்.
போச்சு போ.
என்னடி வேலைக்கு போல?
வேலை வேண்டான்னு வந்துட்டேன்யா.
ஏன்?
முத நாள் 10 நிமிஷம் லேட்டா போயிட்டேன்.
ஆ
சோம்பேறி சோம்பேறின்னு அந்த மேனேஜர் திட்டுறாருடி. ரெண்டாவது நாள் 10 நிமிஷம் முன்னாடியே போயிட்டேன்.
பின்ன
நீ என்ன ஆர்வ கோளாறா அவசர குடுக்கியான்னு திட்டுறாரு. மூணாவது நாள் கரெக்ட் டைமுக்கு போனேன். நீ என்ன நல்ல பேர் எடுத்து சீன் போடுறியான்னு கேக்குறாரு. நான் எந்த டைமுக்கு தாண்டி வேலைக்கு போறது?
அடப்பாவி, செய்ய முடியாது, செய்ய முடியாது.
அதான் வேலையே வேணான்னு வந்துட்டேன்.
இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாது.
இனிமே உன் புருஷன் கைய எதிர்பார்த்து தான் வாழ போறியா?
இல்ல பைய பாத்து.
அப்படி சொல்றி என் ஓனர் பொண்டாட்டி.
கொத்தனார வீட்டு வேலையெல்லாம் நல்லா தான் பாத்திருக்க. ஒரு சின்ன சந்தேகம், இந்த ரூம்ல பேசுறது பக்கத்து வீட்டுல கேக்குமா கேட்காதா?
என்னம்மா? சுத்தமா கேட்காதுமா, என் மேல நீட்டா இருக்கும்.
என்னையா சொல்ற? அவங்க பேசுறது கேட்டாதானே நாங்க டைம் பாஸ் பண்ண முடியும்.
தம்பி, இனிமே என்னை வேலைக்கே கூப்பிடாதப்பா.
அண்ணா நில்லுங்கண்ணா.
கொத்தனார வீட்டு வேலையெல்லாம் நல்லா தான் பாத்திருக்க. ஒரு சின்ன சந்தேகம், இந்த ரூம்ல பேசுறது பக்கத்து வீட்டுல கேக்குமா கேட்காதா?
என்னம்மா? சுத்தமா கேட்காதுமா, என் மேல நீட்டா இருக்கும்.
என்னையா சொல்ற? அவங்க பேசுறது கேட்டாதானே நாங்க டைம் பாஸ் பண்ண முடியும்.
தம்பி, இனிமே என்னை வேலைக்கே கூப்பிடாதப்பா.
அண்ணா நில்லுங்கண்ணா.
என்ன ஓனாண்டி, வேலியில சுத்தாம பண்ணையில சுத்திட்டு இருக்க?
என்னடி வாய் ஓவரா இருக்கு?
உன் வாய் தாண்டி வங்கக்கடலை விட பெருசா இருக்கு.
ஏன் என்னையா நடக்குதுங்க?
என்ன ஓனாண்டி, வேலியில சுத்தாம பண்ணையில சுத்திட்டு இருக்க?
என்னடி வாய் ஓவரா இருக்கு?
உன் வாய் தாண்டி வங்கக்கடலை விட பெருசா இருக்கு.
ஏன் என்னையா நடக்குதுங்க?
ஓனரே, சோளம் இருக்கா?
இல்ல இல்ல இல்லடி.
கம்பு, அரிசி, பூட்டு சாவி,
வீட்டு சாவியா? அது எதுக்கு?
பண்ணை இழுத்து மூடுறா.
இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல. இங்க பாருடி, கர்நாடகாவில ஒரு கோழி நீல கலர்ல முட்டையை போட்டு ட்ரெண்டிங் ஆயிருக்கு. எவ்வளவு பெரிய அதிசயம் தெரியுமா?
அவ முட்டை போடுறதே அதிசயம் தான்டா. என்ன அசிங்கப்படுத்துறீங்களா? இப்ப பாருங்களா, யாருமே போடாத அதிசய முட்டை போடுறேன்.
பாக்குறேன்டி போடி.
போய் பாருடா.
என்னடி முட்டையே இல்ல?
அதான்டா அதிசய முட்டை, யாரு கண்ணுக்கும் தெரியாது.
எங்கடி போற?
ரோட்ல வெடி வெடிக்க போறேயா?
ரோட்ல எங்க வெடிக்க போற? அங்க எத்தனை வண்டி போகுது வருது.
சரி போயா.
இப்ப எங்கடி போற?
பண்ணையில வச்சு வெடிக்க போறேன்.
ஏன் கோழி எல்லாம் மிரண்டு ஓடணுமா? வேற எங்கேயாவது போய் வெடிடி.
சோள சோழிய முடிச்சுட்டாரே.
என்னையா சொல்ற? ஐயோ, இந்த கொள்ளக்காரன் 10,000 சோளத்துக்கு 10 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கேட்பானே.
யோ, கொள்ளைக்காரன் வந்துட்டான், சீக்கிரம் வண்டி எடுயா.
வந்துட்டானா? ஐயோ, போச்சே. வண்டி என்னடி பண்ண?
ஒரு வெடி வெடிக்கலன்னு வண்டியில வச்சிருந்தேயா.
தம்பி, நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி?
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு?
ஆமா.
யோ, பேசாம ஓட்டியா நீ? எம்ஜிஆர் முன்ன பாத்துருக்கேன்.
தம்பி, நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி?
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு?
ஆமா.
யோ, பேசாம ஓட்டியா நீ? எம்ஜிஆர் முன்ன பாத்துருக்கேன்.
கொத்தனார, வீட்டு வேலையெல்லாம் நல்லா தான் பாத்திருக்க. ஒரு சின்ன சந்தேகம்.
என்னம்மா?
இந்த ரூம்ல பேசுறது பக்கத்து வீட்டுல கேக்குமா கேட்காதா?
சுத்தமா கேட்காதும்மா, என் வேலை நீட்டா இருக்கும்.
என்னையா சொல்ற? அவங்க பேசுறது கேட்டாதானே நாங்க டைம் பாஸ் பண்ண முடியும்.
தம்பி, இனிமேல் என்னை வேலைக்கே கூப்பிடாதப்பா.
ரொட்டி அண்ணா நில்லுங்கண்ணா.
யோ, பல்லு வலிக்குதுன்னு பல்லு டாக்டரை பார்க்க போனேன், அதுக்குள்ள வந்துட்ட.
பல்லு டாக்டர் லேடி டாக்டர்டி, அதான் திரும்பி வந்துட்டேன்.
அதுக்கு ஏன் திரும்பி வந்த?
நீ தானடி சொன்ன எந்த பொண்ணை பார்த்தாலும் பல்ல காட்டிட்டு நிக்காதனே, அதான்.
யோ, பல்லு வலிக்குதுன்னு பல்லு டாக்டரை பார்க்க போனேன், அதுக்குள்ள வந்துட்ட.
பல்லு டாக்டர் லேடி டாக்டர்டி, அதான் திரும்பி வந்துட்டேன்.
அதுக்கு ஏன் திரும்பி வந்த?
நீ தானடி சொன்ன எந்த பொண்ணை பார்த்தாலும் பல்ல காட்டிட்டு நிக்காதனே, அதான்.